வணக்கம். இப்போ நாங்கள் தேமோர் கரைசலை பற்றி பேசுகிறோம். ஐம்பது லிட்ரு பேரலு, இருபது லிட்ரு மோர், வெண்ணெய் எடுத்த மோர், இருபது லிட்ரு தேங்காய் பால், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை.
We mix twenty liters of uh, uh, buttermilk with uh, twenty liters of uh, coconut milk and uh, keep it for seven days covered in a shaded area. And two kilograms of uh, jaggery, uh, natural jaggery. It will be kept in seven days for uh, gestation period. The once the microbes are grown well in a shaded area, then we can use it uh, for uh, crops.
இது வந்து எப்படி பயன்படுத்தணும்னா ஏழு நாள் கழிச்சு ரெடி ஆயிரும். ஏழு நாள் கழிச்சு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு லிட்டரு கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் தாக்குதல் மெயினாக நல்ல எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். பூ பூக்கிற தருணத்தில் அடிக்கும்போது பூவோட திறனும் காயோட திறனும் நல்லா மேம்படும். வந்து நல்லா ஊறி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜிப்பாலிக் ஆசிட்னு ஒரு கண்டென்ட் இருக்கு. அது வந்து பூ பூக்கும் திறன் திறனையும் காயோட திறனையும் நல்லா நமக்கு மேம்படுத்தி கொடுக்குது. எப்படி க்ளோஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா நல்லா காற்று உள்ளே போகிற மாதிரி ஒரு காட்டன் துணியோ இல்லை இந்த மாதிரி ஒரு ஷேட் நெட்டோ எடுத்து போடும்போது நமக்கு இதில் வந்து காற்றோட்டம் இருக்கும். அதனால் நுண்ணுயிரிகள் வந்து நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நல்லா அதுக்குள்ளே ஃபெர்மெண்டேஷன் ஆகும். Thank you.
நன்றி, வணக்கம்.
நன்றி.